பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ரெண்டாம் இடத்துல குரு வக்ரகதியில் இருக்கார். இரண்டாம் இடம் அப்படின்னாலே உழைப்புன்னு அர்த்தம், உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம்னு அர்த்தம். அது உங்கள் கையில் இருக்குது. பட் இந்த வருஷத்தினுடைய ஆரம்பத்தில் உங்களுடைய கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல 4 கிரகம் இருக்குது. எட்டாம் இடம் அப்படின்னாலே உங்களுடைய பணம் பொருள் லாக்காகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் யாருக்கும் இந்த வாரம் பெருசாக கடன் கொடுக்காதீங்க. இந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இன்னொரு பக்கம் உங்களுடைய எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாம் உங்களுடைய ரெண்டாம் இடத்தை பார்க்குறாங்க. உங்களுக்கு யாருக்கெல்லாம் இதுவரைக்கும் முன்னோருடைய சொத்து இருந்து அனுபவிக்க முடியாமல் இருக்கோ இந்த வாரம் வர்றதுக்கான வாய்ப்பு அல்லது அதனால் நன்மைகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. ஒருவேளை முன்னோர்கள் சொத்துக்களே இல்லாதவங்களுக்கு வராத அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள், குறிப்பாக பென்ஷன் பணம் வராதவங்களுக்கு பென்ஷன் பணம் வரும், பிஎஃப் பணம் வரலைன்னா பிஎஃப் பணம் வரும், கிராஜுவேட்டி இன்சூரன்ஸ் வரலைன்னா வர்றதுக்கான வாய்ப்பு, டிவிடெண்ட் எதுவும் வரலைன்னா டிலே ஆயிடுச்சுன்னா அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையில் இருக்கிறவங்க நார்மலாக இருக்குது. ஸோ பெருசாக ஒன்றும் ஏர்னிங் இந்த வாரம் இல்லை. இந்த வாரம் தேவையில்லாத விஷயங்கள் எதிலையும் தலையிடாதீங்க, அடக்கி வாசிங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய வேலையிலே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ எந்த வேலையில் இருந்தாலும் சரி, நீங்கள் private, government or any other reputed concern எதில் ஒர்க் பண்ணாலும் உங்களுடைய ஜாபில் கரியரில் கோஆப்ரேட் பண்ணுங்கள். மற்றவங்களோட மிங்கிளாங்க. உங்களுடைய சுப்பீரியர் என்ன சொல்கிறாங்களோ அதை கோஆப்ரேட் பண்ணுங்கள், ஒபே பண்ணி கேளுங்க. உங்களுடைய கொலீக்ஸோடையும் நீங்கள் சப்போர்ட் பண்ணிடுங்க. இதெல்லாமே இந்த வாரம் நீங்கள் எளிமையாக உங்களுடைய வேலை வாய்ப்புகளை கடந்து செல்வதற்கான வாய்ப்பாக அமையும். இல்லைன்னா வேலையில் மறைமுகமான தொல்லைகள், வேலையில் வச்சு செய்கிறதுக்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே அமைஞ்சிரும் புது வருஷத்தில். அதனால் அமைதியாக இந்த வாரம் இருங்க. ஸோ இந்த வாரத்தில் அவசரம் அவசியம் இருந்தாலும் லோன் வாங்காதீங்க. ஒரு கடன் அடைப்பதற்கு இன்னொரு கடன் வாங்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது. பிஸ்னஸில் பார்ட்னர்ஷிப்போடு பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார். பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. உங்களுடைய மன வாழ்க்கை இந்த வாரம் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கும். பட் எது எப்படி இருந்தாலும் இந்த வாரம் உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடும்.